ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு மறுபடியும் shooting தொடங்கிடுச்சு. அதாவது முப்பத்தொன்று தானே ஆகுது, அதுக்குள்ளே என்னங்க shooting ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க மகாநதி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எஸ், நேற்றுக்கு வந்து விஜய் டெலி அவார்ட்ஸ் முடிக்கிறதுனால நம்ம விஜயும் வந்து இங்கே தான் ப்ரெசன்ஸ் அப் அப்படின்றதுனால அவர் காவேரி எல்லாருமே மோஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மார்னிங் ஷூட் வந்து நம்ம குமரனுக்கும் கங்காவுக்கும் தான். மார்னிங்கே வந்து shooting கிளம்பி வந்துட்டாங்க. அவங்களோட அந்த புட்டிக் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து shooting போகுது. என்ன குமரன் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு, shooting வந்திருக்கேன், நாங்கள் எதுக்கு வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு கான்வர்சேஷன் நம்ம குமரனுக்கும் கங்காவுக்கும். அங்கே தான் வந்து shooting போகுது. வாங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளோட புட்டிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த புட்டிக்கோட வியூலேருந்து ஒரு குட்டி வீடியோ வந்து எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் shooting தொடங்கிடுச்சு. விஜய் காவேரியும் வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மேபி கொஞ்சம் லேட்டாக வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்களோட வீட்டில் அந்த மாதிரி shooting வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. ஆனால் இப்போது நம்ம குமரன் அண்ட் கங்கா ரெண்டு பேருக்குமான shooting பார்த்தீங்கன்னா அவங்களோட புட்டிக்கில் வந்து போயிட்டுருக்கு. என்னவா இருக்கும், புதுசாக மறுபடியும் வந்திருக்காங்க, எல்லாத்தையும் ரெனோவேட் பண்ணி மறுபடியும் பழைய மாதிரி கொண்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பார்ப்போம், உங்களோட கருத்துக்கள் என்ன இன்னைக்கு shooting கங்காக்கும் குமரனுக்கும் இதை பற்றி? விஜய் வந்திருக்காரா, காவேரி வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு விஜய் டெலி அவார்ட்ஸ் முடிஞ்சதுனால ஒரு நாளுக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து ஊருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இங்கே தான் இருப்பார்.